அரசர் எந்த பணியிலும் இல்லை. மாறாக ஆடல் குழு மகளிரின் நடனத்தை ரசித்துக் கொண்டிருந்தார். யார் நீ? எப்படி உள்ளே வந்தாய்?
வாழ்க அரசே. நான் தட்சசீல ஆச்சாரியன் சாணக்கியன்.
வணக்கம் ஆச்சாரியனே. என்ன காரணத்திற்காக நீங்கள் உள்ளே வந்தீர்?
காந்தாரா நாட்டின் மாமன்னர் ஹம்பி மாமன்னர் அலெக்சாண்டரிடம் சரணடைந்து விட்டார். நாம் நம் நாட்டை காப்பாற்ற வேண்டும். இதை பற்றி விவாதிக்க தான் இங்கு வந்தேன்.
மண்டியிட்டு அமரடா. புரியவில்லையா? மண்டியிட்டு அமரடா. சாணக்கியன் அவமானத்தை பொறுத்துக் கொண்டார். இதைவிட நாட்டின் நலனே முக்கியம் என நினைத்திருந்தார். விவாதிக்கும் முன் ஒன்றை நினைவில் வைத்துக்கொள். இதுதான் உன் நிலை.
அரசே.
போதும், நிறுத்து சாணக்கியனே. ஒரு பிச்சைக்காரன் நீ எனக்கு நாட்டை எப்படி ஆள்வது என கற்பிக்கிறாயா? ஒரு பிராமணனை கொல்லும் வழக்கம் இங்கு இல்லை. இல்லை என்றால் உன் தலை எப்பொழுதோ இந்த அரசவையில் உருண்டு இருக்கும். உன் பணியை மட்டும் செய். நாட்டை காப்பாற்றுவது என் பணி, எனக்கு தெரியும்.
புரிந்தது அரசே. நாட்டை காப்பாற்றும் பணி எமக்கானதும் தான். அதனால் தான் இதை பற்றி விவாதிக்க தங்களிடம் வந்தேன். ஆனால் நாட்டை வழிநடத்தும் நிலையில் தாங்கள் இல்லை. இப்படியே சென்றால் நமது நாட்டின் நிலை சர்வநாசம்தான்.
அலெக்சாண்டர் படையெடுத்து வந்து மகத நாட்டை ஆக்கிரமித்தால் நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ ஒரு ஆச்சாரியன், குரு என்பதை நான் மறப்பதற்கு முன் எவ்வழி வந்தாயோ அவ்வழியே ஓடிவிடு.
சென்று வருகிறேன் அரசே.
நீங்கள் நமது நாட்டை காப்பாற்றும் பணியை முறையாக செய்திருந்தால் இங்கு வரும் அவசியம் எமக்கில்லை. விரைவில் அலெக்சாண்டர் இங்கு வந்து நம் நாட்டை கையகப்படுத்ததான் போகிறார்.
அரசர் தனானந்தரின் கோபம் கொதிநிலையை அடைந்தது. சாணக்கியனின் மார்பில் தன் காலால் எட்டி உதைத்தான். போதும், நிறுத்து பிராமணனே. இந்த பிராமணனின் அகங்காரம் முழுதும் இவன் வைத்திருக்கும் குடுமியில்தான் உள்ளது. வீரர்களே, இந்த அற்ப ஆச்சாரியனின் குடுமியை பிடித்து வெளியில் இழுத்துச் செல்லுங்கள்
உன்னை போன்ற ஒரு கொடுங்கோல் அரசன் நாட்டை காப்பாற்றுவான் என்று எண்ணி நான் இங்கு வந்தது மிகவும் தவறு என்பதை நான் புரிந்து கொண்டேன். ஒரு குருவை வெளியில் தள்ள சொல்லி என்னை மிகவும் அவமானப்படுத்தி விட்டாய். நான் சாணக்கிய குருவின் மகன், தட்சசீலத்தின் ஆச்சாரியன். இந்த அக்னி சாட்சியாய் எடுத்துக்கொள்ளும் சபதம் என்னவென்றால், இந்த நந்த வம்சத்தை கூண்டோடு அழித்துவிட்டு மகத நாட்டின் சிம்மாசனத்தில் தகுதியான ஒரு அரசரை நான் அமர வைக்கத்தான் போகிறேன். அதுவரை நான் என் குடுமியை முடிக்க மாட்டேன்.
என்று சாணக்கியன் கோபத்தில் சபதம் எடுத்துவிட்டு அவிழ்ந்த குடுமியோடு அரசவையை விட்டு வெளியேறினான். அவனின் சபதத்தை கேட்டு அரசன் மட்டுமல்ல, அரசவையே திகைப்பில் இருந்தது. வீரர்களே, இவன் மகத நாட்டில் எங்காவது தென்பட்டால் அடுத்த நொடியே இவனுடைய தலையை கொய்து சதுக்கத்தில் தொங்க விடுங்கள். தனானந்தர் அவமதித்ததனால் மகத நாட்டை விட்டு வெளியேறினான். சாணக்கியனின் ஒரே குறிக்கோள் என்னவென்றால் தனானந்தனிடமிருந்து இந்த நாட்டை புடுங்கி வேறொரு தகுதியான அரசரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்பதே. சாணக்கியன் காட்டிற்குள் ஒரு பதினான்கு வயது சிறுவனை கண்டான். அவன் முன் இரு முரட்டு ஆட்கள் சென்று கொண்டிருந்தனர். சிறிது நேரம் அந்த சிறுவனை பின்தொடர்ந்த சாணக்கியன் சிறுவன் அந்த முரட்டு ஆட்களை பின்தொடர்வதை கவனித்தான். அந்த இரு முரடன்களும் யாரோ ஒரு யாத்ரிகனை பின்தொடர்ந்து கொண்டிருந்தனர்.
நீங்கள் நலம்தானே? அடி எதுவும் படவில்லையே?
சரியான நேரத்தில் என்னை காப்பாற்றினீர். இல்லையேல் என்னை கொன்றிருப்பர்.
இல்லை, இனி எந்த ஆபத்தும் இல்லை. அச்சமின்றி செல்லுங்கள்.
மிக்க நன்றி.
என்ன காரியம் செய்தாய் சிறுவனே? இவர்களை கொன்று விட்டாயா?
இருவரும் கொள்ளையர்கள். இவர்கள் வறுமையினால்தான் கொள்ளையடிக்கிறார்கள். நான் இவர்களை அடிக்கவில்லை எனில் யாத்ரிகளிடம் கொள்ளையடித்திருப்பார்கள். கவலை கொள்ள வேண்டாம் ஐயா. இவர்களுக்கு சிறிது நேரத்தில் மயக்கம் தெளிந்துவிடும். அதற்குள் யாத்ரிகர் வீட்டிற்கு சென்று விடுவார்.
இவர்களுக்கு வெறும் மயக்கம்தான் என எப்படி உறுதியாக கூறுகிறாய்?
எவ்விடத்தில் அடித்தால் அபாயம் இல்லையோ அவ்விடத்தில் தான் அடித்தேன். வெறும் மயக்கம்தான்.
உன் பெயர் என்ன?
சந்திரகுப்தன்.
இச்சிறுவனுக்கு நான் உதவ வேண்டும். ஒரு நாட்டின் அரசனாக கூடிய தகுதி இவனிடம் இருக்கிறது. தனநந்தா, நீ உன் அகங்காரத்தால் மகத நாட்டின் பெருமையை மண்ணோடு மண்ணாக்கி விட்டாய். இனி உனது நாட்கள் எண்ணப்படுகின்றன தனநந்தா. உன்னை இந்த நாட்டை விட்டு விரட்டுவதற்கான காலம் நெருங்கிவிட்டது. கூடிய விரைவில் உன் ரத்தம் ஆறு போல பாய்ந்து மகத நாட்டின் தெருக்களை கழுவப் போகிறது. தனநந்தா, மகத நாட்டின் பேரரசனாக இருக்க தகுதியானவனை நான் கண்டுபிடித்து விட்டேன். மகத நாட்டு அரியணையில் இருந்து உன்னை விரட்டி இச்சிறுவன் சந்திரகுப்தனை அமர்த்தப் போகிறேன். அதுவரை நான் ஓய மாட்டேன். பாலகனே,
என்னை மன்னித்து விடுங்கள். நேரத்துக்கு விறகுகளை கொண்டு சேர்க்காவிட்டால் எனக்கு தண்டனை நிச்சயம்.
உனக்கு யார் தண்டனை கொடுப்பார்கள்? நீ எந்த குருகுலத்தை சேர்ந்தவன்? உன்னுடைய குரு யார்?
எனக்கு எந்த குருவும் கிடையாது. நான் ஒரு அடிமை. என் எஜமானருக்காக வேலை செய்பவன்.
உன்னுடைய எஜமானர் யார்? நான் அவரை சந்திக்க விரும்புகிறேன். நான் தட்சசீலத்தின் ஆச்சாரியார் சாணக்கியன். நீ என்னோடு தட்சசீலத்திற்கு வந்து கல்வி கற்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.
தட்சசீலமா? நீங்கள் தட்சசீலத்தின் ஆச்சாரியரா? நானும் கல்வி பயில விரும்புகிறேன். ஆனால் அந்த பாக்கியம் எனக்கு எழுதப்படவில்லை. நீங்கள் என் எஜமானர் கோமானிடம் பேச முயற்சிக்கலாம். ஆனால் நீங்கள் நினைப்பது நடக்கும் என்று எனக்கு தோணவில்லை.
ஏன் அப்படி?
ஏன் என்றால் என் எஜமானர் அவருடைய அடிமைகளை அவ்வளவு எளிதில் விடமாட்டார்.
சரி, அதையும் பார்த்து விடலாம், யாருக்கு வெற்றி கிடைக்கிறது என்று. உன் எஜமானருக்கா இல்லை எனக்கா என்று.
சந்திரகுப்தன் சாணக்கியாவை கோமானிடம் அழைத்து வந்தான். சந்திரகுப்தனை பார்த்ததும் கோமானுக்கு கோபம் வந்தது.
ஒரு நாள் முழுக்க இவ்வளவு குறைவான விறகுகளை மட்டுமே சேமித்தாயா? நாளை நீ இதைவிட ஐந்து மடங்கு அதிகமான விறகுகளை கொண்டு வர வேண்டும். அதுவரை உனக்கு உணவு கிடையாது.
இதை கேட்டதும் சாணக்கியாவிற்கு கோமானும் தனநந்தனை போல அகங்காரம் பிடித்தவன் என்று புரிந்துவிட்டது.
இவனுக்கு எதற்காக தண்டனை கொடுக்கிறீர்கள்? இவனுக்கு பரிசுதான் கொடுக்க வேண்டும். இதில் இந்த பாலகனின் தவறு எதுவும் இல்லை. இவன் காட்டுக்குள் ஒரு வழிப்போக்கனின் உயிரை காப்பாற்றியிருக்கிறான்.
அந்த வழிபோக்கனின் உயிரை இவன் காப்பாற்றியிருக்கலாம். ஆனால் எனக்கு நஷ்டம் இழைத்து விட்டானே. அவனுக்கு பதிலாக நீங்கள் நஷ்ட ஈடை கொடுப்பீர்களா? கொடுத்தால் இவனுக்கு நான் உணவளிக்கிறேன். அதுவரை இவனுக்கு குடிக்க தண்ணீர் கூட கொடுக்க மாட்டேன்.
மதிப்பிற்குரியவரே, நான் தட்சசீலத்தின் ஆச்சாரியார் சாணக்கியன். உங்களுக்கு நஷ்ட ஈடு நிச்சயம் கிடைக்கும். ஆனால் அதற்கு நீங்கள் இந்த பாலகனை விடுவித்து என்னுடன் அனுப்ப வேண்டும். சரியான நேரம் வரும்போது உங்களுக்கு இதைவிட பல மடங்கு சம்மானம் வந்து சேரும். இது என்னுடைய சத்தியம்.
<laughs> எல்லோரும் கேட்டீர்களா? அட ஆச்சாரியரே, இவனை விடுவிக்க வேண்டுமா? நான் ஒரு வியாபாரி. பணத்தை கொடுத்தால் தான் பொருளை கொடுப்பேன். நான் கேட்ட பணத்தை கொண்டு வாருங்கள். இவன் என்ன? இவனை விட சிறந்த அடிமைகளை உங்களுக்கு கொடுக்கிறேன். இந்த முட்டாள் சிறுவனிடம் அப்படி என்ன சிறப்பை கண்டீர்கள்?
மகத தேசத்தின் எதிர்காலம், மகத நாட்டின் பேரரசன்.
இந்த பாலகனா? இவன் இந்த மகத தேசத்தின் எதிர்காலமா? இவனை அரசனாக்கப் போகிறீர்களா? கனவு காணாதீர்கள்.
கோமான், கனவுகளை நினைவாக்கும் வல்லமை வல்லமை கொண்டவர்களால் மட்டுமே கனவு காண முடியும். இந்த பாலகனின் திறமையை என்னால் இப்போதே நிரூபித்து காட்ட முடியும்.
அப்படியா? எப்படி நிரூபிப்பீர்கள்?
நீங்களே சோதித்து பாருங்கள். உங்களிடம் இருக்கும் அடிமைகளில் மிகவும் பலசாலியானவனை இந்த சிறுவனோடு மோத சொல்லுங்கள். இந்த பாலகன் வெற்றி பெற்றால் இவன் என் சிஷ்யனாவான். அதுவே தோற்று போனால் இவனோடு சேர்ந்து நானும் உங்களுக்கு அடிமையாக வேலை செய்வேன்.
எனக்கு சம்மதம் ஆச்சாரியரே. இன்று முதல் இவனோடு சேர்த்து நீங்களும் எனக்கு அடிமையாக பணி செய்ய போகிறீர்கள். <laughs> என் அடிமை இந்த பாலகனை மண்ணில் வீழ்த்தப் போவதை நீங்களே பாருங்கள். மாதவா, இங்கு வா.
கோமான் தன் அடிமைகளில் மிகவும் பலம் கொண்ட மாதவனை சாணக்கியாவின் முன் நிறுத்தினான்.
மாதவா, அந்த சிறுவனை பத்து நொடிக்குள் மண்ணில் வீழ்த்திவிடு.
மாதவனின் உருவத்தை பார்த்து சந்திரகுப்தன் பயந்து போனான். ஆனால் அப்போது சாணக்கியர் சந்திரகுப்தனின் காதில் ரகசியமாக எதையோ சொன்னார். அப்போது மாதவன் சந்திரகுப்தனை தாக்கத் தொடங்கினான். ஆனால் சந்திரகுப்தன் காற்றை விட வேகமாக சுழன்று மாதவனிடம் அகப்படாமல் தப்பித்துக் கொண்டான். இப்படியே சந்திரகுப்தன் தப்பித்துக் கொண்டிருக்க திடீரென மாதவன் எதிர்பார்க்காத சமயம் சந்திரகுப்தன் மாதவனின் காலை குறிப்பிட்டு தாக்கினான்.
மாதவா, நீ மட்டும் இந்த சிறுவனிடம் தோற்றுவிட்டால் உன்னை நான் உயிரோடு விட மாட்டேன்.
என்று கோமான் திடீரென கர்ஜிக்க அப்போது சந்திரகுப்தனின் கவனம் சிதறியது. உடனே மாதவன் சந்திரகுப்தனை தன் தலைக்கு மேல் தூக்கி காற்றில் வீசி எறிந்தான். சந்திரகுப்தன் எதுவும் செய்ய முடியாமல் மண்ணில் விழுந்தான். இதைக் கண்டு சாணக்கியர் மிகுந்த ஏமாற்றம் அடைந்தார். சுற்றியிருந்த அடிமைகள் எல்லோரும் கைத்தட்டி மாதவனின் வெற்றியை கொண்டாடினர்.
காப்பாற்றுங்கள்!
அப்போது தூரத்திலிருந்து ஒரு குரல் உதவிக்கு அழைத்தது.
ஆ, காப்பாற்றுங்கள்! ஐயோ, என்னை காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள்!
உடனே சந்திரகுப்தன் அங்கிருந்து எழுந்து ஓடினான்.
அங்கே பாருங்கள் ஆச்சாரியரே, உங்களுடைய ராஜா பயந்து ஓடிவிட்டார். அவனை பிடித்து வாருங்கள், பிடித்து வந்து முடிசூட்டுங்கள்.
சந்திரகுப்தன் பயத்தில் ஓடவில்லை. வேறு ஏதோ ஒரு காரணத்திற்காக ஓடுகிறான் என்பது சாணக்கியருக்கு புரிந்தது.
உதவுங்கள், என்னை காப்பாற்றுங்கள்.
அப்போது ஒரு வாலிபன் கோமானிடம் ஓடி வந்தான்.
ஐயா, உங்கள் மனைவி மாட்டுக்கொட்டாயில் ஒரு சிறுத்தையிடம் மாட்டிக்கொண்டார். உடனே வாருங்கள்.
இதை கேட்டதும் கோமான் அதிர்ச்சியில் வேகமாக மாட்டுக்கொட்டிலுக்கு ஓடினார்.
காப்பாற்றுங்கள்! ஐயோ, என்னை காப்பாற்றுங்கள்!
அங்கு வெளியே ஒரு பெரிய கூட்டமே கூடியிருந்தது.
என்னை காப்பாற்றுங்கள்!
உள்ளே இருந்து கோமானின் மனைவி கத்தும் சத்தம் கேட்டது.
என்னை காப்பாற்றுங்கள்! ஐயோ, என்னை காப்பாற்றுங்கள்!
அது எல்லோருடைய காதுகளிலும் விழுந்தது.
யாராவது உதவுங்கள்!
ஆனால் உள்ளே செல்ல யாருக்குமே தைரியம் இருக்கவில்லை.
உதவுங்கள்!
அப்போது சந்திரகுப்தன் திடீரென எதுவும் யோசிக்காமல் மாட்டுக்கொட்டிலுக்குள் நுழைந்தான்.
யாராவது உதவுங்கள்!
அந்த சிறுத்தை சரியாக கோமானின் மனைவி மீது பாய இருந்த சமயம் சந்திரகுப்தன் காற்றை விட வேகமாக பறந்து ஒரு பெரிய மரக்கட்டையை அந்த சிறுத்தையின் தலைக்குள் செருகினான். அந்த சிறுத்தை அப்படியே சுருண்டு விழுந்தது. கோமான் தன் மனைவியை பார்த்ததும்,
உனக்கு ஒன்றுமாகவில்லையே
என்று அக்கறையோடு கேட்டார். சந்திரகுப்தனை பரிவோடு பார்த்த கோமான் எந்த ஒரு பலசாலியும் செய்ய துணியாத காரியத்தை இந்த சிறுவன் செய்துவிட்டதை நினைத்து வியந்தார்.
வெறும் உடல் பலம் மட்டும் ஒருவனை வீரனாக்கி விடாது. வீரம் தைரியத்தில் இருந்து பிறக்கிறது. யுத்தத்தை வெறும் பலத்தால் மட்டும் இல்லாமல் புத்தியாலும் வெல்ல முடியும்.
சாணக்கியர் பேசியதை கேட்டதும் கோமானுக்கு தான் செய்த தவறு விளங்கியது.
என்னை மன்னித்து விடுங்கள் ஆச்சாரியரே, எனக்கு இன்னும் ஒரு சந்தேகம் இருக்கிறது. என் அடிமையோடு மோதும் முன்னால் நீங்கள் இந்த சிறுவனின் காதில் என்ன சொன்னீர்கள்? அதை நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். கூறுவீர்கள் ஆச்சாரியரே?
எவன் ஒருவனுக்கு உடல் பலம் குறைவாக இருக்கிறதோ அவனுக்கு அவன் புத்திதான் பலமாக மாறுகிறது. நான் இந்த யுக்தியை தான் சந்திரகுப்தனுக்கு சொல்லிக் கொடுத்தேன். சந்திரகுப்தன் மாதவனின் காலை காயப்படுத்தி அவனை நிலை தடுமாற செய்தான்.
சாணக்கியரின் விளக்கத்தை கேட்டதும் கோமானுக்கு இவர் சாதாரண ஆச்சாரியர் இல்லை, நிறைய அனுபவங்களை கற்ற மகான் என்பது புரிந்துவிட்டது. உடனே கோமான் சாணக்கியரிடம் மன்னிப்பு கேட்டு சந்திரகுப்தனை விடுவித்தார்.
சாணக்கியர் சந்திரகுப்தனை அழைத்துக் கொண்டு தன் வீட்டிற்கு அருகே வந்தார். ஆனால் திடீரென சாணக்கியர் பதட்டமாக நின்றார். உடனே சந்திரகுப்தன் என்ன காரணம் என்று கேட்டான்.
என்ன ஆயிற்று ஆச்சாரியாரே? திடீரென ஏன் நின்று விட்டீர்கள்?
தனநந்தனின் வீரர்கள் என் வீட்டை சுற்றி இருக்க வாய்ப்பிருக்கிறது. அவர்கள் ஒளிந்திருந்து எனக்காக காத்திருக்கலாம்.
இப்போது என்ன செய்வது?
நீ யாசகம் கேட்பவனைப் போல என் வீட்டிற்கு செல் சந்திரகுப்தா. காவலாளிகள் இருக்கிறார்களா பார்ப்போம்.
சந்திரகுப்தன் சாணக்கியரின் வீட்டிற்கு சென்றான். சுற்றுமுற்றும் வீரர்கள் ஒளிந்திருக்கிறார்களா என்று பார்த்தான். ஆனால் அப்படி யாரும் இருப்பதாக தெரியவில்லை. யசோதா கதவை திறந்தாள்.
தாயே, சாப்பிட ஏதாவது கிடைக்குமா?
யசோதா தயக்கத்தோடு சந்திரகுப்தனை பார்த்தாள். சாப்பாடு கேட்டவரை வெறும் கையோடு அனுப்ப அவளுக்கு மனமில்லை.
ஆம் சிறுவனே, வீட்டில் உணவு இருக்கிறது, நான் கொண்டு வருகிறேன். நீ வெகு தூரத்தில் இருந்து வந்தது போல் இருக்கிறது. பொறு, நான் வருகிறேன்.
இப்படி கூறிவிட்டு யசோதா வீட்டிற்குள் சென்றாள். யசோதா வீட்டில் இருக்கும் உணவை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தபோது அவள் முன் சாணக்கியர் நின்றிருந்தார்.
எங்கு போயிருந்தீர்கள்? நான் மிகுந்த கவலையோடு உங்களுக்காக காத்துக் கொண்டிருந்தேன். இந்த சிறுவன், இவன் இவன் உங்களோடு வந்தானா?
பயப்படாதே, விவரமாக சொல்கிறேன்.
யசோதா சாணக்கியரிடம் கேள்விகளை அடுக்கினாள். சாணக்கியர் எல்லா கேள்விகளுக்கும் பொறுமையாக பதிலளித்தார். தனானந்தனின் சபையில் நடந்ததையெல்லாம் சாணக்கியர் விளக்கினார். இந்த ஆச்சாரியனின் குடுமியை பிடித்து வெளியே தள்ளுங்கள். அவனை இந்த நாட்டை விட்டு வெளியே அடித்து துரத்துங்கள்.
இந்த நந்த வம்சத்தை கூண்டோடு அழித்துவிட்டு மகத நாட்டின் சிம்மாசனத்தில் தகுதியான ஒரு அரசரை நான் அமர வைக்கத்தான் போகிறேன். அதுவரை நான் என் குடுமையை முடிக்க மாட்டேன்.
தனானந்தனின் சபையில் தனக்கு நடந்த அவமானத்தை அடுத்து காட்டில் சந்திரகுப்தனை சந்தித்தது வரை முழு கதையையும் யசோதாவிடம் சொன்னார் சாணக்கியர்.
யசோதா, இப்போது இருக்கும் அரசன் தனநந்தனால் இந்த நாட்டு மக்கள் பல கொடுமைகளை அனுபவித்து விட்டனர். அதனால் இந்த பாலகனை நான் பேரரசனாக்குவேன். இந்த நாட்டின் அரியணையில் அமரச் செய்வேன்.
சுவாமி, எனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது. உங்கள் முயற்சி நிச்சயம் ஒரு நாள் வெற்றி பெறும் என்று. நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள்.
யசோதாவிற்கு தன் கணவனை பற்றி நன்றாக தெரியும். அவர் ஒரு பணியை தொடங்கிவிட்டால் அதில் வெற்றி பெறாமல் திரும்ப மாட்டார். இரவு யசோதா உணவு தயாரித்துக் கொண்டிருந்த சமயம் சாணக்கியர் சமையல் அறைக்குள் வந்தார். அவர் கையில் இருந்த பொட்டலத்தை நீட்டினார். அதை பார்த்த யசோதா,
சுவாமி, இது என்ன? ஏதாவது மருந்தா?
இது மருந்தில்லை, விஷம்.
விஷம் விஷம் விஷமா? விஷம் எதற்காக?
சந்திரகுப்தனுக்காக. நீ அவனுடைய உணவில் இதை கலந்து அவனுக்கு கொடுத்துவிடு.
இல்லை, என்னால் அப்படி செய்ய முடியாது. சுவாமி, நீங்கள் இதை எப்படி செய்யலாம்? அந்த சிறுவனின் உணவில் என்னை போய் விஷம் கலக்க சொல்கிறீர்களே சுவாமி. இல்லை,
யசோதா, நான் சொல்வதை மட்டும் செய். இந்த விஷம் சந்திரகுப்தனை மகத நாட்டின் அரசனாக்கப் போகிறது.
ஆனால் சுவாமி, இதை என்னால்
இனி இந்த கதையில் என்ன நடக்கப் போகிறது? சாணக்கியரின் திட்டம் என்ன? அவர் எதற்காக சந்திரகுப்தனுக்கு விஷம் கொடுக்க நினைக்கிறார்? இந்த விஷம் எப்படி சந்திரகுப்தனை மகத நாட்டின் அரசனாக்கப் போகிறது? தெரிந்து கொள்ள உடனே டவுன்லோட் செய்யுங்கள் pocket fm. கேளுங்கள் சாணக்கிய நீதி.